அனைவருக்கும் வணக்கம். அப்படி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் SSC ரயில்வேக்கு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுடைய ப்ரிப்பரேஷனை பூஸ்டப் பண்ணுற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை பயிற்சி மையம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃப்ரீ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தரப்போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து SSC and railway exam point of வியூவில் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ ஜனவரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த டாபிக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருவோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நேஷனல் நியூஸ், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஸ்டேட் நியூஸ், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து விருதுகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செய்திகளில் உள்ள நபர்கள், விளையாட்டு, அறிக்கை மற்றும் குறியீடுகள், புத்தகங்கள் மற்றும் ஆசிரியர், பாதுகாப்பு செய்திகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல், சர்வதேச செய்திகள், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து SSC அண்ட் ரயில்வேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து ஸோ ரெடி பண்ணியிருக்கோம். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும் தான் ரெடி பண்ணோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு செக்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனித்தனியாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து லாஸ்ட் டைம் SSC GDல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நான் கொடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆயிருந்துச்சு. இந்த வாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கரண்ட் அஃபேர்ஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஸ்கோர் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மெட்டீரியலை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ டவுன்லோட் பண்ணி நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா பைலிங்குலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ நல்லபடியாக இந்த டவுன்லோட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கீழே டவுன்லோட் பண்ணிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிண்ட் அவுட் போட்டு வந்து ஸோ படிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் எக்ஸாம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடத்திடுவேன். ஸோ நல்லா என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து இந்த டவுன்லோட் பண்ணி படித்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.